வழங்கியவர் நம் புரட்சி தலைவர் அவர்கள். அவர்கள் வழியிலேயே புரட்சி தலைவி அம்மாவும் நிறைய திட்டங்களை மக்களுக்கு வாரி வழங்கினார்கள். அதில் குறிப்பிடத்தக்கது பிள்ளை மடிக்கணினி, சைக்கிள், நோட்டு புத்தகம், புத்தகப்பை, சீருடை, 4 சீருடைகள் இவற்றையெல்லாம் வழங்கினார். பெண்களுக்கு, ஏழை பெண்களுக்கு தாலிக்கு தங்கம் திட்டத்தை கொடுத்தவர் நம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அது மட்டுமல்ல, பெண்களுக்கு குழு ஆரம்பித்தவர் நம் அம்மா அவர்கள். அதே போல் நிச்சயமாக நம்மளுடைய ஆட்சி விரைவில், அதாவது 26 தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமா ஆட்சி அமைக்கும். அது மக்களுக்காக ஆட்சியாக இருக்கும். அதை நான் உங்களிடம் சொல்லிக் கொள்கிறேன். காரணம், நான் வரும் வழியெல்லாம் பார்த்து வந்தேன். கிட்டத்தட்ட எல்லா ஊர்லயும் உள்ளவங்க என்கிட்ட சொன்னது, இந்த திமுக ஆட்சி வந்து மக்களை கசக்கி பிழிஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த வேலையை தான் செய்து மக்களிடமிருந்து மின்சாரத்தின் மூலியமாக ஒரு யூனிட்டுக்கு 100 ரூபாய்க்கு 25ல இருந்து 30 ரூபா அதிகம் வாங்கிட்டு இருக்கு. எல்லாத்தையுமே நீங்க பாத்தீங்கன்னாக்க வரி வரிங்கிற போர்வையில எல்லாத்தையும் வாங்குது. அது மட்டுமல்ல, காவல்துறையை வச்சு டூ வீலர்ல பயணம் பண்றவங்கள்ட்ட மொத்தமா அங்கங்க நிறுத்தி ஹெல்மெட் போடல, அதை பண்ணல, இதை பண்ணல, ட்ரிபிள்ஸ் ஏத்திக்கிட்டு வர்றேன்னு சொல்லி அது ஒரு பக்கம் ஒரு வரி வசூல் நடக்குது. இந்த மாதிரி மக்கள்கிட்ட இருந்தா பணத்தை வந்து அவங்க வந்து எடுக்கிறாங்களே ஒழிய அவங்க மக்களுக்காக எதுவும் செய்யல. தண்ணீர் பிரச்சனை தலைவிரிச்சு ஆடுது. அதே போல நல்ல காவல்துறை தான், ஆனால் அவர்களை நடத்துபவர்கள் சரியான ஆட்களாக இல்லை. அது ஒரு காரணம். அம்மா இருந்தப்பையும் இதே காவல்துறை தான் இருந்துச்சு. அது அப்போ அம்மா எப்படி நடத்தினாங்க, எப்படி சட்டம் ஒழுங்கு இருந்துச்சு தமிழ்நாட்டில். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறம் 4 வருஷ ஆட்சியில இந்த குறிப்பிட்ட நெல்லை மாவட்டத்துல மட்டும் 240 கொலை நடந்திருக்கு.
இது வந்து இந்த திமுக ஆட்சியில நடந்திருக்கு. நம்ம ஆட்சியில அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கல. அதனால நிச்சயமாக நம் இருவரும் தலைவர்களின் எண்ணத்தை நிறைவேற்றணும் அப்படிங்கிறத மனசுல வச்சு எல்லாரும் எல்லா நம்ம கழக தொண்டர்களும் இந்த மக்களுக்கு துணையா மக்களோட மக்களா நீங்க இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லி, தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஒரு வழி நின்று நேர்வழி சென்றால் நாளை நமதே அப்படின்னு நம்ம தலைவர் சொன்னதை மனசுல வச்சு எல்லோரும் ஒன்றுபட்டு நிச்சயமா 26இல் அம்மாவின் ஆட்சியை அமைத்து அது ஏழைகளின் ஆட்சியாகத்தான் இருக்கும், அது மக்கள் ஆட்சியாக இருக்கும் என்பதையும் சொல்லி, பேரறிஞர் அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் நாமம் வாழ்க, புரட்சி தலைவி அம்மா நாமம் வாழ்க. நன்றி, வணக்கங்கிறத சொல்லிக்கிறேன்.